வணக்கம். இப்போ மார்பக புற்றுநோயை பற்றி பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் பெண்களில் 8 பேருக்கு கிராமப்புறங்கள்லையும் நகர்ப்புறங்களில் 27, 1 லட்சம் இதில் பெண்களில் 27 பேருக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. மேபி இந்த புள்ளி விவரம் தவறாகவும் இருக்கக்கூடும். பட் பரவலாகவே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் இப்போ இருக்கிறது நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயந்தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மெட்ராஸில் என்ன சொல்கிறாங்கன்னா 35 பேரில் ஒருத்தருக்காவதும் இந்த நோய் வந்துட்டு கண்டிப்பாக தாக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிலருக்கு மட்டும் ஏன் மார்பக புற்றுநோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுக்கு கரெக்டான ரீசன் தெரிலனாலும் இந்த சுற்றுச்சூழல் அப்புறம் பரம்பரை காரணங்கள் இந்நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட ஜீனில் மரபு வழியில் இப்போ க்ளோஸ் ரிலேஷனில் யாருக்காவது இந்த இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 12 வயதுக்குள்ளாகவே ஏஜ் அட்டன் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு 50 இயர்ஸ்க்கு அப்புறமும் மாதவிடாய் ஏற்படுறது, ரத்த சம்பந்தமான உறவுகளில் யாருக்காவதும் மார்பகம் இல்லைன்னா கர்ப்பை வாய் புற்றுநோய் இருக்கிறது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா BRCA 1, 2 அப்புறம் 3 இந்த மாதிரி மரபணுக்கள் புற்றுநோய் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கதிரியக்கத்தால் பாதிக்கப்படுறது, 10 ஆண்டுகளுக்கு மேலாக கருத்தடை மாத்திரைகள் சாப்பிட்றது, இல்லைனா மெனோபஸ் பிரச்சனைக்காக ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சையை 4 ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்துக்கிறது, அப்புறம் மெனோபஸ் இந்த மாதவிடாய் தள்ளி போடுறது, இந்த மாதிரி இதுக்காக நம்ம வந்து கண்டினியூவாக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது. அதே மாதிரி ரொம்ப வயதுக்கு பின்னாடி, அதாவது இப்போ ஒரு ஏஜுக்குள்ளே வந்துட்டு நம்ம குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அந்த ஏஜ் கிராஸ் ஆனால் ரொம்ப வயதுக்கு பின்னாடி மகப்பேறு அடையிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாய்ப்பால் வந்துட்டு மதர் ஃபீடிங் வந்துட்டு ஒரு ஆண்டுக்கு கொடுக்காம இருக்கிறது, அதிக உடல் பருமன், அளவுக்கு அதிகமாக மது அருந்துறது, அளவுக்கு அதிகமாக டீ காஃபி குடிக்கிறது, அதே மாதிரி இந்த காற்றூட்டப்பட்ட குளிர்பானங்கள் குடிக்கிறது, புகை பிடிக்கிறது, இது எல்லாமே ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்துட்டு இப்போ அடுத்த போஸ்ட்டில் நம்ம எப்படி வீட்டிலேயே சுய பரிசோதனை செஞ்சு இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.